வாவா லட்சுமி வரலட்சுமி, தாத்தா லட்சுமி தனலட்சுமி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இதை பார்க்கக்கூடிய அனைவருமே வரலட்சுமி நோன்பை எளிய முறையில் கடைபிடித்து உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமியை நிறைந்து நிலைத்து பரிபூர்ணமாக இருக்க வேண்டுமென வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே வரலட்சுமியும் அஷ்டலட்சுமிகளும் அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருந்து நிறைவாயிருந்து பரிபூர்ண ஆசையை அவர்களுக்கு தர வேண்டும், சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த 2024ஆம் ஆண்டின் வரலட்சுமி நோன்பு விரத சூட்சமங்களை பதிவு செய்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இந்த ஆடி மாதத்தின் கடைசி நாள், ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி, அற்புதமான வரலட்சுமி நோன்பு வரும் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருகிறது. அற்புதமான மூல நட்சத்திரத்திலும் ஏகாதசி திதியிலும் இணைந்து வருகிறது. மூல நட்சத்திரம் சரஸ்வதி மற்றும் ஆஞ்சநேயரின் நட்சத்திரம். அதோடு சேர்ந்து ஏகாதசி பெருமாளையும் மகாலட்சுமி வழிபடுவதற்கு சக்தி மிக்க தெய்வீகமான சுக்கர நாளன்று வருகிறது. இந்த மாதிரி கூட்டுத்தொகையில இயல்பாக வரலட்சுமி நோன்பு அமையாது. இந்த ஆண்டு அமைகிறது. இந்த அமையக்கூடிய தருணத்துல யார் ஒருவர் வரலட்சுமியை சரியான வழிமுறையில் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பெரும் செல்வ செழிப்பு ஏற்படும். யார் கும்பிடலாம்? லட்சுமியை யாரு தான் கும்பிடக்கூடாது, எல்லாருமே கும்பிடலாம். கல்யாணமானவங்களும் கும்பிடலாம், கல்யாணம் ஆகாதவங்களும் கும்பிடலாம், ஆண்களும் கும்பிடலாம், பெண்களும் கும்பிடலாம், மாற்று மதத்தார்களும் கும்பிடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த நேரத்தில் கும்பிடணும் அப்படிங்கிறதையும் பிளஸ் என்ன எளிய முறையில் கும்பிடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த நோன்பை எவ்வளவு கிராண்டா வேணாலும் செய்யலாம், எவ்வளவு சிம்பிளா வேணாலும் செய்யலாம். ஆனா மகாலட்சுமி எழுந்தருள்வாள், வரத்தை தருவாள் என்பதுதான். மகாலட்சுமியில வரலட்சுமி அப்படிங்கிறது நம்ம லட்சுமியை நம்ம வீட்டுக்கு வரவழைத்து எழுந்தருள வைத்து பூஜை செய்து அவர்களை நம்ம இல்லத்திலேயே நிறைந்திருக்க சொல்றதுதான் வரலட்சுமி நோன்போட சூட்சமமே. சரி, இந்த லட்சுமி நோன்பு எதுக்கு பண்றாங்க? ஆண்டுக்கு ஒரு முறை லட்சுமியை நம்ம வீட்டில் நிலை நிறுத்திட்டோம்னாவே நம்மளோட செல்வ செழிப்பு படிப்படியாக முன்னேறும் என்பதுதான். செல்வம் அப்படிங்கிறது பணத்தை மட்டும் குறிப்பது இல்லை, உடல் ஆரோக்கியத்தை, மன ஆரோக்கியத்தை, உறவுகள் ஆனந்தமாக இருப்பதும் கூட தான். ஆதி காலத்திலிருந்து மங்களகரமாக இருக்கக்கூடிய கல்யாணமான பெண்கள் பண்ணங்காட்டிக்கு இது சரடு நோன்பு என்றும் கூட சொல்லுவார்கள். ஆனால் வரலட்சுமி நோன்பை யார் எல்லாருமே செய்யலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், இதை 3 நாள் நிகழ்வாக பண்ணணும். முழுமையாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை மாலை வந்து மகாலட்சுமியை அழைக்கணும். அழைத்து அவர்களை ஒரு கும்பத்திலேயோ ஒரு படத்துலையோ அழைத்து உட்கார வச்சுட்டு அதற்கு அடுத்த நாள் வீட்டுக்குள்ள வரவழைக்கணும். வரவழைச்சு தான் பூஜை செய்யணும். இதெல்லாம் 3 நாள் பண்ண முடியுமா? நிறைய பேர் கஷ்டம்தான். அதனால ஒரு நாள்ல வரலட்சுமியை 1 மணி நேர வழிபாடுகளை எப்படி செய்யணும்னு சொல்றேன். வரும் வியாழக்கிழமை இரவே உங்க வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி வீடு முழுவதும் வந்து கார்னர்கள் எல்லாம் கல்லுப்பு வைங்க. கல்லுப்பு என்பது மகாலட்சுமியும் சுக்கரரும் குபேரரும் இருக்கக்கூடிய ஒரு சூட்சம பொருள். அதனால ஒரு கிண்ணத்துல கல்லுப்பு போட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்களையும் வச்சிருங்க. இதுதான் வியாழக்கிழமை இரவு பண்ணணும். வெள்ளிக்கிழமை காலை எந்திரித்த உடனேயே பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து மஞ்சள் தேய்த்து குளித்து அதற்கு பிறகு வீட்டுக்கு வாசல்ல ஒரு அற்புதமான தாமரை வடிவத்தில் ஒரு கோலத்தை போட்டு பிள்ளையாரையோ மஞ்சளையோ பிடிச்சு சாணியிலையோ மஞ்சளையோ பிள்ளையார் பிடிச்சு அதற்கு முன்னாடி அருகம்புள்ளையோ ஏதோ ஒரு பூக்களையோ வைத்து விட வேண்டும். அதற்கப்புறம் அந்த வீட்டு வாசல்ல நீங்க ஒரு பலகை போட்டு அல்லது ஒரு வாழை இலை போட்டு அதுல பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல சின்னதா ஒரு சொம்பு அல்லது கும்பம் வச்சுக்கணும். கும்பத்துல பாதி அளவு தண்ணீர் ஊற்றுனதுக்கு அப்புறம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன தெய்வீக பொருள் இருக்கோ, கல்லுப்பு, மஞ்சள், அதற்கப்புறம் வந்து ரோஜா மூக்குன்னு சொல்லக்கூடியது, எலாச்சின்னு சொல்லக்கூடிய ஏலக்காய், அதற்கப்புறம் கொஞ்சூண்டு மிளகு, அதற்கப்புறம் கொஞ்சூண்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல், மாயிலை, துளசி, இதெல்லாம் தண்ணியில் போட்டு ஒரு பெரிய எலுமிச்சை மரத்தையும் உள்ளே போட்டு கொஞ்சோண்டு புனுகையும் ஜவ்வாதும் பொடியாக உள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே கும்பத்துக்கு மேலே ஒரு அழகான தேங்காய், அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சள் தேய்ச்சி உங்கள் வீட்டில் லட்சுமியோட முகம் இருந்துச்சுன்னா அந்த லட்சுமி முகத்தை மாட்டிடலாம். இல்லை அப்படின்னா அந்த தேங்காய்க்கே கண் வரைந்து அதற்கு பொட்டு வச்சு பூவும் வச்சுக்கணும். பூ முடிஞ்ச அளவுக்கு தாமரை வைங்க, தாமரை இல்லைன்னா மல்லிப்பூ வச்சுக்கலாம். வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வீட்டுக்கு முன்ன வாசல்லையே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், சுமங்கலியா இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் இருந்தால் அவங்கள ஆரத்தி எடுக்க சொல்லுங்க. அல்லது வீட்டில் இருக்கிறவங்களை ஆரத்தி எடுத்து வாலட்சுமி என் இல்லத்திற்கு வா, வாலட்சுமி என் இல்லத்திற்கு வந்து வரத்தை தா, வாலட்சுமி வா வா அப்படின்னு வாய் நிறைய தமிழால லட்சுமியை கூப்பிடுங்க. ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்று சொல்லிட்டே அந்த கும்பத்தை எடுத்துட்டு மெதுவாக வீட்டுக்குள்ள வந்து உங்களோட வீட்டு நிலவுல கண்ணார பார்க்கணும். அங்கதான் வந்து வாக்கு லட்சுமி இருப்பாங்க. அதனால வாக்கு லட்சுமியே அப்படின்னு மனதார வேண்டிட்டு நேராக கொண்டு போய் உங்க பூஜை ரூம்ல இதை வச்சிடணும். பூஜை ரூம்ல ஒரு முக்காலியோ அல்லது ஒரு பலகையோ போடலாம். இல்லைன்னா வெத்தலையிலையோ அல்லது வாழை இலையோ போட்டு அதற்கு மேலே பச்சரிசி மறுபடியும் வச்சு இந்த கும்பத்தை வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் மகாலட்சுமிக்கு நான் இயல்பாகவே சொல்றது, வெள்ளிக்கிழமை பாசிப்பருப்பு பாயாசம் வச்சீங்கன்னா மகாலட்சுமி குலதெய்வம் வசியமாவாங்கன்னு அதை வச்சுக்கலாம். அல்லது ஏதோ ஒரு சக்கரை பொங்கலோ இனிப்பும் சமைச்சு முன்னாடி வச்சுட்டு கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டை வச்சுக்கோங்க. கையோட ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு பரப்பி அது சென்டரில் உப்பு விளக்கம் போடுங்க, அது மகாலட்சுமி விஷயம். 2 குத்து விளக்கு ஏற்றி அந்த கும்பத்தை நீங்க அர்ச்சனை செய்யணும். என்னென்ன அர்ச்சனை செய்யலாங்க குருஜினா, நான் மகாலட்சுமி 108 போற்றி அப்படிங்கிற ஒரு சூட்சமமான மந்திரத்தை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்புறேங்க. டெலிகிராம் வந்து ஃப்ரீ, அந்த மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்கன்னா நிறைய மந்திரங்கள் அதில் கொடுப்பேன். அந்த 108 மகாலட்சுமி போற்றியையும் சொல்லிட்டு அதற்கப்புறம் முழுமையாக ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தையும் ஓம் பிரிசி நமக இந்த மந்திரத்தையும் நீங்கள் ஒரு 27 முறையோ 48 முறையோ ஜபம் செய்துவிட்டு அதற்கு பிறகு நமஸ்தேசு மகாமாயே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தையும் அதற்கப்புறம் கனகதார சோஸ்திரத்தை மனதார படித்துவிட்டு ஆரத்தி காமிக்கிறதுக்கு முன்னாடி சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நாராயணி தாயே நமஸ்துதே, சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை சொல்லி ஆரத்தி காமிச்சிட்டு அதற்கப்புறம் மகாலட்சுமிக்கு வரவழைக்கிறதுக்குன்னு சில பாடல்கள் இருக்கு. நான் முடிஞ்ச அதுவும் டெலகிராமில் அனுப்பி விடுறேன். அந்த பாட்டு பாடிட்டு அந்த கும்பத்து கலசத்தை அப்படியே வச்சுக்கணும். அதற்கு முன்னாடி இதை வழிபாடுகள் செய்கிறவங்க உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு மஞ்சள் கலர் சரடுங்க. சரடில் பூ கட்டி வீட்டில் வச்சிடணும். பெண்களுக்கு பூ கட்டி வச்சுக்கணும், ஆண்களுக்கு வெறும் மஞ்சள் இதாவே வச்சுக்கலாம். பூஜை செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் பொட்டு வச்சு வச்சுக்கோங்க. பூஜை முடிஞ்ச உடனே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை உங்கள் கையில் ரைட் கையில் ஆண்களும் பெண்களும் கட்டிக்கங்க. பெண்கள் கழுத்துலையும் கூட கட்டிக்கலாம். கட்டிட்டு மறுபடியும் மனதார எங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகணும், எங்கள் குடும்பத்தில் நீங்கள் நிலைத்திருந்து எங்களோட பாவங்களை எல்லாமே போக்கி இந்த நொடி முதல் எங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் தாருங்கள் தாயே என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டி விட்டு அதற்கப்புறம் இனிப்பு பிரசாதங்களை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துடணும். அந்த நாளில் வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 15 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வர சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு இனிப்பு தருவது, ஏதாவது பரிசுகள் தருவது, அந்த பிள்ளைக்கு பொட்டு வச்சு அவங்கள மனதார வணங்குவதே உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி தரும். அல்லது 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது இருக்காங்க, சுமங்கலியா இருக்காங்கன்னா அவங்க கணவர் மனைவி 2 பேரும் உட்கார வச்சு இதே மாதிரி அவங்க காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து அவங்களுக்கு பொட்டு வச்சு நீங்களும் பொட்டு வைத்துக் கொள்வதும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை அனைவரும் கடைபிடியுங்கள். இதற்கான நேரத்தை தெளிவாக சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கங்க.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள வீடு முழுவதும் உப்பு வச்சு கும்பத்தையெல்லாம் தயார் பண்ணி வச்சிருங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 6 மணிலிருந்து 7:20 போல வாசல்ல மகாலட்சுமியை வச்சு வீட்டுக்கு அழைத்து வரணும். அதற்கப்புறம் ஆகஸ்ட் 16 காலை 9 மணிலிருந்து 10:20க்குள்ள இந்த வழிபாட்டை செய்துவிட வேண்டும். அப்படி மிஸ் பண்றவங்க வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல இந்த பூஜையை செய்யலாம். இது ஒரே நாள்ல கும்பம் வச்சு பண்றது. கும்பம் வைக்க முடியாதவங்க மகாலட்சுமி படத்தை வைத்தே இந்த வழிபாட்டை செய்யலாம். செய்யுங்கள். புனர்பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை முடிஞ்சோடனே சில பேர் அப்பவே பண்றதுனாலும் பண்ணிடலாம். மறுபடியும் ஆரத்தி காமிச்சு பூஜை நிறைவு செய்யலாம். இல்லைன்னா அடுத்த நாள் காலையில சனிக்கிழமை நீங்க இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். அப்ப செய்யறதா இருந்துச்சுன்னா காலையில 7:30 9 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்து நிறைவு செய்ய வேண்டும். இதையெல்லாம் செஞ்சுட்டு அந்த பூஜையில் வச்சிருந்த பச்சரிசியை கொஞ்சம் எடுத்துட்டு போய் அதே நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை மாலையை பச்சரிசி எடுத்துட்டு போயிட்டு உங்களோட சமையல் அரிசிக்குள்ள கலந்துருங்க. 1, பூஜையில் வைக்கக்கூடிய காசெல்லாம் வைப்பீங்களே அந்த காணிக்கையெல்லாம் கொண்டு போய் உங்களுக்கு கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. 2, பூஜையில் வச்சிருந்த எலுமிச்சை பழத்தை ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்துக்கங்க. 3, தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். 4, கும்பத்துக்கு மேலே தேங்காயை வச்சு வழிபட்டு இருந்தீங்கன்னா அந்த தேங்காயை பூஜை முடிஞ்சோன்னா அடுத்த நாள் ஏதாவது இனிப்பு பிரசாதங்களை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். இதைய அனைவருமே செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் நிறைந்து நிலைத்திருந்து மகாலட்சுமி ஆசைகள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரர், சித்திரகலா அம்மா, சொர்ணாகர்ஷண பைரவர், சொர்ணாகர்ஷண பைரவி, ஐஸ்வரேஸ்வரரையும் மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பார்க்கக்கூடிய அனைவரும் இந்த வழிபாட்டின் மூலமாக சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, தொடர்ந்து பல நேரடி பயிற்சி வகுப்புகள் பல ஊர்கள் நடக்குது. வரும் வாரம் முழுவதும் நான் மலேசியாவில் இருக்கேன். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் இல்லத்தில் பூஜைகள் செய்து கொள்ள, வரும் ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி சக்தி மிக்க ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் 50வது மாதமாக செய்ய இருக்கின்றோம். அதுவும் விநாயகர் திருக்கல்யாணம் என்கின்ற ஒரு அற்புதமான சுப நிகழ்வோடு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுல விநாயகருக்குரிய விநாயகர் ஜாதகத்தை வச்சு பூஜை செய்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதை அனைவருமே உங்க பேரை சங்கல்பம் செய்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாய விசை என்கின்ற ஒரு ஆழ்மன தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்பு ஆன்லைன் ஜூம்ல நடக்குது. வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளலாம். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கிளிக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் எல்லாம் வல்ல மகாலட்சுமியின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். யார் இதை செய்ய போறீங்க? லட்சுமின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள் கோடி.